நான் போட்டு நான் வாங்கி கொடுத்த சட்டை தான் போட்டிருக்காருமாங்க. சுயமரியாதை பாதிக்கும். விருந்துக்கு போக மாட்டேன், செல்வந்தர்களுடைய வீடுகளுக்கு விருந்துக்கு போக மாட்டேன். ஏன்னா விருந்துக்கு நீ பக்கத்துல போட்டா எடுத்துட்டு என்னை பத்தி என்ன செய்வாங்க, நம்ம நம்மளோட சோறுங்கிறான்னு காட்டுவாங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சுயமரியாதையை நாங்க அவ்வளவு பேணிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இது எவன்டையாவது வாங்கினு ஒருத்தர் யாரெல்லாம் சொல்ற யாருன்னு பாத்தீங்கன்னா வேணான்னு நீக்கப்பட்ட ஆளுங்க. தலா ரஹீம்ங்கிற ஆளுக்கு விவாதத்தை கூப்பிட்டேன். இதுல போட்ட எல்லாரும் நான் கேட்டிருக்கிறேன், என் மீது சொல்ற குற்றச்சாட்டை நீ சொல்லிலப்பா, காட்டி கொடுத்தங்கிறியாவா, ஏப்பா காட்டி கொடுத்த நிரூபிக்கவா, யாரை காட்டி கொடுத்தோம், எல்லாம் கேட்டதுதான். அப்ப நான் தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விடுறேன், கூப்பிடுறேன், சம்பந்தப்பட்ட ஆளுக்கு வந்து என்கிட்ட பேசணும். கேட்டா அது ஒரு டைலாக் வச்சுப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் விவாதி கூப்பிடுறான், எதுக்கு எடுத்தாலும் என்னை தானே கருவம் வைக்கிறது, நான் தான் கூப்பிடணும், என்ன செய்யறது? என்னைய மாதிரி யார் மீது இந்த மாதிரி பழி சுமத்தப்படுகிறது? என் மீது பழி சுமத்தப்பட்டா நான் நிக்காம வேற எப்படி நிக்கிறது? இது இப்படி கூப்பிடாம வேற எப்படி தான் நிக்கிறது? நான் சொல்லிவிட்டா நான் ஏத்துக்கிறேங்கிறீங்களா? வேற எப்படி தான் மறுக்கிறது? எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் நான் விவாதம் கூப்பிடுறேன், என் சம்பந்தப்பட்டது கூப்பிடுறேன், என் கொள்கை சம்பந்தத்தை கூப்பிடுறேன், தனிப்பட்ட விஷயத்தை நான் கூப்பிடுறேன். அப்ப இவங்க எல்லாம் யாரு? இவங்க எல்லாம் நீக்கப்பட்டவர்கள். அவங்களுடைய இந்த சேர்ந்து இருக்கும் பொழுது என்ன சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து இருந்து சில செஞ்சிருப்போமே, அதெல்லாம் நான் சொல்லி செஞ்சேன் அப்படியே அப்படி ஆளுக்கு தான் இருக்கலாம். அப்ப அதனால இதையெல்லாம் அறிவிப்பாளரை வச்சு இவர் போட்டிருக்காரு. இது ஒரு தகுதி இருக்கா? இதுதான் ஒரு அறிஞருடைய நிலையா? என்னை டேமேஜ் பண்றதுக்காக வேண்டி என்னுடைய எங்கெல்லாம் நீக்கப்பட்ட நல்ல வேலைக்கு இது எட்டு வருஷம் முந்தி எழுதிட்டாரு, இப்ப எழுதிட்டான்னு வைங்க, இன்னும் சில பேர்லாம் வருவாங்க. அது யாருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த சில பேரெல்லாம் போட்டு என்ன செய்வாரு, அவங்க என்னதான் சொல்லியிருப்பாங்க, எல்லாத்தையும் போட்டு எழுதிருப்பாரு. அட ஒரு இயக்கத்திலிருந்து வெளியே போய் என்னத்தையா சொல்லுவான், எது உண்மைன்னு உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் தான் அங்க வரலாம். அப்ப நீங்க என்ன செய்யணும் சொல்றாங்க, இவன் என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க இந்த தரப்புல கேட்கணும்ல. விவாதத்தை கூப்பிடுறாங்க, இவங்க மறுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? விவாதிக்க கூப்பிட்டு மறுத்துட்டாங்கன்னா, நிரூபிக்க வரலன்னா இது வந்து பொய், நம்ம எழுதிடக்கூடாது, இது ஒரு மனுஷனை எடை போடுறதுக்கு இவங்க சரியான ஒரு தகுதியானவர்கள் இல்ல அப்படின்னு நினைக்கணுமா இல்லையா? அப்ப இது ஒரு விஷயம். இதெல்லாம் சொந்த விஷயத்துக்காக சொல்லிட்டேன், என்ன என்னை பத்தி சொன்னதுக்காக வேண்டி. அதனால இவர் வந்து திட்டமிட்டு தான் இவ்வளவு சொல்லுகிறார். அல்லது ஒண்ணு சொல்றேன், இப்பவும் சொல்றேன், ஒண்ணு வேணாம், நாளை ஒரு நாள் டைம் இருக்கிறது. அவர்கள் வந்து விமானத்தில் வரக்கூடியவர்களாக இருந்தால் கூட்டிட்டு வாங்க, நாங்க தௌஹீத் ஜமாத் செலவு ஏத்துக்கிறோம். இந்த அவர் யார் யார் சொன்ன பேரை போட்டிருக்கீங்கல்ல, நீங்க ஒன்னா நிப்பாட்டுங்க, என் முன்னாடி நிரூபிக்கணும், என் முன்னாடி அந்த குற்றச்சாட்டை சொல்லணும், நிரூபிக்கணும் ஆதாரத்தோட. அதே செய்ய யார் பேரெல்லாம் போட்டீங்களோ என் முன்னாடி வந்து சொல்லட்டுமே. அதே மாதிரிங்க இப்ப நஜாத்துல சம்பளம் வாங்கல, நேரம் அப்புறம் சம்பளம் வாங்கிட்டாரு, சம்பளம் வாங்கலன்னு எழுதும் போது வாங்கலைங்க, கெஞ்சி நீ வாங்கித்தான் ஆகணும் அது மட்டும் போட்டுவிட்டாங்க. நீங்க வந்து உங்க சொந்த காசு செலவழிக்கிற உங்களுக்கு வசதி இல்லை, நீங்க பிடிவாதம் பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து சம்பளம் பின்னாடி கொடுத்தாங்க. வாங்கினேன், வாங்க எழுதுன அன்னைக்கு வாங்குது, என்னைக்கு எழுதுனா அன்னைக்கு வாங்க வாங்கலதான், அன்னைக்கு அதுக்கு முந்தி வாங்கினப்ப என்னைக்கு எழுதுனேனோ அன்னைக்கு வாங்கலதான்.
அப்புறமேல கொடுத்தாங்க, அதை வாங்கிக்கிட்டேன். அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி பணிகளுக்கும் வாங்கக்கூடாது. இந்த உணர்வுல எழுதுனா நான் வாங்குறது இல்லை, மதரசாவை பாடம் நடத்தினேன் அதுக்கு நான் வாங்க மாட்டேன். இன்னைக்கு உள்ளதுல ஜமாத்திலிருந்து எங்களுக்கு எந்த சம்பளமும் கிடையாது. எந்த ஒரு அனுகூலத்தையும் இன்னும் சொல்ல போனா வரக்கூடிய நிதியை கூட நாங்கள் பல கோடிக்கு வரவு செலவு பண்ணுகிறோம் அல்லாஹ்வுடைய அருளால். நான் தொட மாட்டேன். இந்த ஜமாத்துல பணம், என் பணத்திற்கு எந்த தொடர்பும் நான் வைத்துக் கொள்ளவே மாட்டேன். அதெல்லாம் பொருளாளர் அவங்க பாத்துக்கிடுவாங்க, என்ற கருத்து கேட்பாங்க, சொல்லுவாங்க, அவ்வளவுதான். கையாள கையாளுவதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் எனக்கு சுமையா இருக்கு, என்னை விட்டுருங்க, தேவையான நேரத்துல கூப்பிடுங்க, நான் வர்றேன், ஆட்கள்லாம் உருவாயிட்டாங்க என்று நான் ஒரு வியாபாரியை இப்ப போயிட்டேன். நான் ஒரு பழையபடி பழைய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி நான் ஒரு வியாபாரியா போயிட்டேன். இதுல எல்லாம் சம்பாதிக்கிறேன், இதுல உட்கார்ந்து இருந்திருப்பேன். என்னுடைய தேவைகளுக்கு நிறைய இருக்கிறது, நான் வாங்க விரும்பல, நான் உழைச்சு சாப்பிட விரும்புறேன் என்று நான் உழைப்பாளியாக அன்னைக்கு இருந்து என்னென்ன வேலை செஞ்சனும், ஜாமான அடுக்குவது, எடுப்பது, போறது, கூட்டுவது, பெருக்குவது, கடை, அந்த வேலையில் வரைக்கும் நான் செய்வேன். எனக்கு வெக்கம் கிடையாது. தாவூது நபி அவர்கள் உழைத்து சாப்பிடலாம் இருந்தாங்க, அதை விட சிறந்த சாப்பாடை ஒருத்தர் சாப்பிட முடியாது என்கிற வகையில நான் அதுல போய் இருக்கிறேன். அதனால வந்து எனக்கு போய் பணம் தந்தது யாரும் பல்லு போட்டு நாக்குல பல்லு போட்டு சொல்ல முடியாது. அடிச்சு பெருமையா நான் சொல்லுவேன். நீங்க கூட நாங்க உங்களுக்கு தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, உங்களால நிறைய கூட்டங்கள்லாம் வருது, நிறைய சம்பாதிக்கணும்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதுக்காக அதுக்காக தான் பேசுறீங்கன்னு ஒத்துக்கிட்டீங்க, நன்றிலாம் தெரிவிச்சிட்டீங்க. எங்க அமைப்புல அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. சரியா?